ஹாய் நண்பர்களே, என்ன எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு டவுட் இருக்குது. இந்த யூடியூப்பில் ஃபேமஸ் ஆயிடுறாங்களே, அவங்க வீடியோக்களை மட்டும்தான் பார்த்துட்டே இருப்பீங்களா? எங்களை மாதிரி ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்கள ஊக்குவிக்க மாட்டீங்களா? எனக்கு அந்த டவுட் இருந்துகிட்டே இருக்குது. எல்லாம் ஆரம்பத்தில் அவங்களும் அப்படி போட்டவங்க தானே. அவங்களுக்கு மட்டும் அப்படியே வியூவர்ஸ் அள்ளுது. எங்களை மாதிரி ஆட்கள் போடுறவங்களும் நாங்களும் இருக்க தானே செய்கிறோம். எங்களையும் நீங்கள் தானே வளர்த்து விடணும். இந்த பார்க்குற ஒவ்வொருத்தரும் எங்களை மாதிரி புதுசாக போடுறவங்க வீடியோவையும் பாருங்கள், என்ன இருக்குதுன்னு பாருங்கள், சரிங்களா? இப்போலாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எப்படி வீடியோ போடுறது, அதுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்களாம்ப்பா, அதுக்கு பணம் கட்டி படிக்கணுமா. யூடியூப்பில் என்ன தான் தட்டி அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் அதுலேயும் அது எப்படி போடுறாங்க, வீடியோஸ் போடுறாங்க, ஏன் பண்ணுறாங்கன்னு இலவசமாக நம்ம பார்த்தாலும் கூட அதுக்குன்னு ஒரு பணம் கட்டி படிக்கிறதுக்குன்னு ஒரு இது வச்சுருக்கிறாங்களாம், அகாடமி மாதிரி. என்னென்ன படிப்புக்கலான்னு மாதிரி இதுக்கும் எடிட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இருக்கட்டும், அவங்களும் காசு சம்பாதிக்கணும்ல. ஆனால் எங்களை மாதிரி ஆட்கள் போடுற வீடியோக்களையும் கொஞ்சம் பாருங்கம்மா, சரிங்களா? நாங்களும் வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். இப்போ தானே ஆரம்பம், போக போக ஏதாவது பண்ணி நாங்களும் போடுறோம், நீங்களும் பாருங்கள், எங்களுக்கும் வரவேற்பு கொடுங்க, சரிங்களா? உங்களை தான் நம்பியிருக்கோம், சரிங்களா? பாய்.